இறை இயேசுவில் அன்பும் பண்பும் பாசமும் கொண்ட ஆவரம்பட்டியினுடைய அன்பு இறை சமூகமே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையுமே பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆவரம்பட்டி என்னுடைய குடும்பம். இந்த குடும்பத்திற்குள் நான் மீண்டுமாக எப்பொழுதெல்லாம் வருகின்றனோ அப்பொழுது என்னுடைய மகிழ்ச்சியானது இரு மடங்காக அதிகரிக்கும். இன்றைய நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமுழுக்கின் வழியாக யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றார்களோ அந்த திருமுழுக்கின் மீது அவர்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்று நற்செய்தி வாசகத்திலே குறிப்பிடுகின்றார். உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு உண்மை நிகழ்வு, 1912வது ஆண்டிலே உலகத்திலே கடவுளால் கூட அழிக்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்திலே ஒன்று கொண்டு வரப்பட்டது. அது யாருக்காவது தெரியுமா? கடவுளால் கூட அதை அழிக்க முடியாது என்று நம்பினார்கள் மனிதர்கள். அதுதான் டைட்டானிக் கப்பல். அது அளவிலே மிக பெரியது. அந்த டைட்டானிக் கப்பலுக்குள்ளே ஏறக்குறைய 2000 நபர்களுக்கு மேலே இருக்கலாம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கப்பல். ஆனால் 2012ஆம் ஆண்டு அது முதன் முதலாக வட அட்லாண்டிக் கடலிலே அது பயணப்படுகின்ற பொழுது முதல் நாள் இரவிலே அது சுக்கு நூறாக்கப்பட்டு அது கடலுக்குள் மூழ்கி அது உடைந்து போனது. அதில் பயணம் செய்த 1500க்கு மேற்பட்ட நபர்கள் அந்த கப்பலிலே மூழ்கி இறந்தார்கள் என்று வரலாறு நமக்கு கற்பிக்கின்றது. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அந்த கப்பலை உருவாக்கியவர்கள் நிச்சயமாக இது இரும்பை விட வலிமையான ஒன்றால் உருவாக்கப்படுகின்றது என்று அவர்கள் நினைத்திருப்பார்கள். அந்த கப்பலுடைய ஆழமும் அகலமும் கடலை விட மிக பெரியது, ஏன் அது கடவுளை விட வலிமை மிக்கது என்று பேசினார்கள். ஆனால் அது பயணப்பட்ட முதல் நாளில் இரவிலே அந்த கப்பல் சுக்குநூறாக்கப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் அந்த கப்பலை நம்பினார்கள், கடவுளை நம்பவில்லை. ஒரு பனிப்பாதையின் மீது அந்த கப்பல் சுக்குநூறாக மோதி அது உடைக்கப்பட்டு இரு துண்டாக அது கண்ணுக்கு முன்பாகவே, அந்த கப்பலில் பயணித்தவர்களின் கண்களுக்கு முன்பாகவே அது உடைந்து போன நிகழ்வு. அதிலிருந்து தப்பித்தவர்கள் ஒரு சிலர், 200க்கு மேற்பட்டவர்கள் அந்த கப்பலிலிருந்து உயிர் தப்பினார்கள். அவர்கள் அந்த கண்ட காட்சிகளை எல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வாக கூறினார்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த உண்மை சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், உலகத்திலே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார், அவர் பராமரிக்கின்றார், அவருடைய உடனிருப்பும் அவருடைய பாதுகாப்பும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்றது நிச்சயமாக. ஆனால் கடவுளுடைய மீட்பு எல்லா மனிதர்களுக்கும் போய் சென்று அடைகின்றதா, அல்லது அவருடைய மீட்பை எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றார்களா? அதிலே தான் கேள்விக்குறி இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வேணாலும் வாழ்வேன் என்பவர்களுக்கு மீட்பு இருக்கின்றதா, அல்லது வாழ்வை நான் இப்படிதான் வாழ்வேன் என்று தங்களுடைய வாழ்வை கடவுளுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய விருப்பங்களை அடக்கி ஒடுக்கி கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்றால் போல் வாழ்கின்ற மனிதர்களுக்கு மீட்பு கொடுக்கப்படுகின்றதா என்பதை நாம் விவிலியத்தின் கண்ணோட்டத்திலே சிந்திக்க இன்றைய நாளிலே அழைக்கப்படுகின்றோம். பொதுவாக கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்பா அம்மா வந்து ஞான பெற்றோர் இருவரையும் கூட்டிக் கொண்டு ஆலயத்திலே வந்து அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பார்கள். அப்பொழுது அந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த திருமுழுக்கின் வழியாக அது கத்தோலிக்க மதத்திற்குள்ளே அந்த குழந்தை வருகின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தை இயேசு கிறிஸ்துவினுடைய குருத்துவத்திலும் பொது குருத்துவத்திலும் அந்த குழந்தை பங்கெடுக்கின்றது. இந்த திருமுழுக்கு பெற்ற அனைவருக்குமே மீட்பு உண்டா என்று நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து அதுக்கு பதில் சொல்லிட்டார். என்ன சொல்றாருன்னா, திருமுழுக்கு பெறுவர் மீட்பு பெறுவர். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இதை சொல்றாரு. மார்க் நற்செய்தி அதிகாரம் 16 இறைவார்த்தை 15 வாசிங்க டீச்சர், வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி,
இயேசு அவர்களை நோக்கி,
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்,
நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர்.
நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவர் மீட்பு பெறுவர். அப்ப திருமுழுக்கு வந்து நம்ம பெற்று விட்டோம். எல்லாருமே இன்னைக்கு வந்து கத்தோலிக்க திருச்சபையில இருக்காங்க, எல்லாருமே திருமுழுக்கு எடுத்துட்டோம், எல்லாருமே இயேசு கிறிஸ்து தான் மீட்பர் ஆண்டவர்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து திருச்சபைக்குள்ள வந்துட்டோம். ஃபாதர்ஸும் சிஸ்டர்ஸும் அப்புறம் இறை மக்களாகி நீங்கள் எல்லாருமே திருச்சபைக்குள்ள இருக்கீங்க. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே வந்து விண்ணகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுமா அல்லது நமக்கெல்லாம் மீட்பு கிடைச்சிவிடுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் வாசகத்தில் குறிப்பிடுறாங்க, இயேசு கிறிஸ்து சொல்றது என்னன்னா, நம்பிக்கை கொண்டு யார் யாரெல்லாம் தான் பெற்றுக்கொண்ட அந்த திருமுழுக்கின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு மீட்பு என்பது உறுதியாக இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக யாரை சொல்லணும்னா, ரெண்டு விதமான மனிதர்கள். அந்த உவமை வந்து விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறப்ப அதனுடைய தலைப்பு இப்படி தான் கொடுக்கப்பட்டிருக்கும், அறிவற்ற செல்வன் உவமை. அந்த உவமைக்குள்ளே போய் பார்க்குறப்ப இயேசு கிறிஸ்து சொல்லுவார், அறிவற்ற செல்வனுக்கும் ஏழை லாசருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டை சொல்லுவார். அந்த செல்வன் என்ன பண்றான், தினம்தோறும் வந்து விருந்து சாப்பிட்றான். தினந்தோறும் விருந்து சாப்பிட்றப்ப தன்னுடைய கண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனிதனை அவர் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் இருவருமே கடைசி கடவுளுடைய தீர்ப்பு நாளில் கடவுளுடைய நீதியின் தராசுல ரெண்டு பேருமே வந்து சமமா இல்லை. ஒருத்தர் வந்து மேலே போயிடுறாரு, இன்னொருத்தர் வந்து நரகத்துக்கு போயிடுறாரு. அப்போ ஒருத்தர் வந்து கடவுளுடைய விண்ணரசுக்குள்ளே போறவர் வந்து யாருன்னா ஏழை லாசர். அப்போ அவர் கடவுளுடைய அந்த விண்ணகத்தில் இருக்கிறாரு. அது எப்படி இருக்கின்றார் என்றால் ஆபிரகாமினுடைய மடியிலே அவர் படுத்திருப்பதை இந்த செல்வந்தர் பார்க்கின்றார். இந்த செல்வந்தர் வந்து நரகத்தில் இருக்கிறார். அப்ப நரகத்திலிருந்து அந்த விண்ணகத்தை நோக்கி அவர் பார்க்கின்ற பொழுது அந்த ஏழை லாசர் அவருடைய வீட்டிற்கு முன்பாக தான் இருக்கின்றார். அவர் வந்து ஆபிரகாமினுடைய மடியிலே படுத்து கிடக்கின்றதை பார்க்கின்றார். இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது அந்த பணக்காரர் சொல்றாரு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏழை லாசர் எனக்கு மேலே உம்முடைய ஆபிரகாமினுடைய மடியில படுத்திருக்கிறாரு, நான் இங்கே நரகத்தில் இருக்கிறேன், அவரை கொண்டு வந்து என்னை மீட்டு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆண்டவரிடம் ஒரு வேண்டுகோள் வைப்பார். அப்ப கடவுள் சொல்லுவாரு, அங்கிருந்து யாரும் மேலே வருவது கிடையாது, யாருமே வர முடியாது, நரகத்திலிருந்து யாருமே மோட்சத்திற்கு வர முடியாது. ஒரு தடவை நரகத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா அவங்க அப்படியே நரகத்துல தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து அந்த ஓமையின் வழியாக கற்பிப்பார். கடைசியாக அந்த ஏழை லாசர் எப்படி இந்த ஆபிரகாமினுடைய மடியில் இருக்கின்றார் என்றால், அவருடைய வாழ்வை பாருங்களே. அந்த பெரிய பணக்காரராகி இருக்கக்கூடிய அந்த செல்வந்தன் என்ன பண்றாருன்னா தினம்தோறும் விருந்து சாப்பிட்றாரு. ஆனால் தன்னுடைய வீட்டினுடைய அந்த வாயிலின் அருகே தான் அந்த ஏழை லாசர் படுத்து கிடக்கின்றார், நோயுற்று கிடக்கின்றார். அவருக்கு எந்த விதமான உணவும் அவரை கொடுக்கவில்லை, அவரை கண்டு கொள்ளாமல் இருக்கின்றார். தினம்தோறும் விருந்து படைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பணக்காரருக்கு உரியது. அப்படி தினம்தோறும் சாப்பிடுகின்ற பொழுது அவர் அந்த ஏழை மனிதனுக்கு உணவளிக்காமல் அவரை கொன்று விடுகின்றான். எனவே அவருடைய சாவுக்கு இவர் காரணமாக வருகின்றார். அப்படி இருந்தாலும் கூட அந்த ஏழை லாசர் என்ன செய்கின்றார்னா கடவுள் மீது நம்பிக்கை வைக்கின்றார். எனவே நம்பிக்கை கொண்ட எல்லாருக்குமே வந்து இந்த மீட்பு கிடைக்கின்றது. அப்ப நம்ம இன்னைக்கு சவேரியாருடைய நாமத்தை கொண்டாடுகின்றோம், அவருடைய திருவிழாவை கொண்டாடுகின்றோம். புனித பிரான்சிஸ் சவேரியார் இந்த திருமுழுக்கை ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு ஆண்டவர் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார். அவர்கள் நம்பிக்கை கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்தார்கள். எனவே சவேரியார் வந்து இதற்கு ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருக்கின்றார் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்ததிலே. எனவே சவேரியாரினுடைய பணி என்பது அளப்பரிய பணி. அவர்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வருவது என்பது மிகப்பெரிய பணி. அப்படி திருமுழுக்கு கொடுத்து அவர்களையும் நம்பிக்கை நிறைந்த கிறிஸ்தவர்களாக மாற்றி அவர்களுக்கு மீட்பை கொடுத்திருக்கின்றார். இரண்டாவது பார்த்தோம் என்றால் மனமாறியவர்களுக்கு நிச்சயமாக கடவுளுடைய மீட்பு கொடுக்கப்படுகின்றது. சவேரியார் நினைச்சிருந்தா ஸ்பெயின் நாட்டிலே அவர் தங்கியிருக்கலாம். அவர் படித்த படிப்பு வந்து மிகப்பெரிய படிப்பு, பேராசிரியர் படிப்பு. பேராசிரியராக இருந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே வருகின்ற மாணவர்களுக்கு அவர் ஒரு ஆசிரியராக இருக்கின்றார். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பவராக இருக்கின்றார். அவர் நினைச்சிருந்தா அவருடைய பேரும் புகழும் அவருடைய செல்வாக்கையும் வைத்து அவருக்கு வந்த வருமானத்தையும் வைத்து அங்கேயே ஒரு நல்ல நிலையில இருந்திருக்க முடியும். ஆனால் புனித இன்னாசியார், நம்ம அனந்தராயன் கோட்டையில் இருக்கக்கூடிய புனித இன்னாசியார், அவருடைய ஒரே வார்த்தை தான் இந்த நற்செய்தியினுடைய ஒரு வார்த்தையை கூறுகின்றார். அந்த ஒரே வார்த்தையினால் மனமாற்றப்படுகின்றார். ஒருவர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய ஆன்மாவை அவன் இழந்தால் அவனுக்கு என்ன பயன் என்ற அந்த இறை வார்த்தையினால் தூண்டப்பட்டு நம்முடைய இந்திய நாட்டிற்குள் வருகின்றார். உடனே வந்து அவர் இந்திய நாட்டில் உள்ள கோவாவிலே வந்து பணி செய்ய முற்படுகின்றார். ஏறக்குறைய அவர் கோவாவிலே வந்து பணி செய்கின்ற பொழுது அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய மொழி தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய கிளைமேட்டு, அவருடைய நாட்டில் வந்து குளிரான பிரதேசம், நம்முடைய நாடு வந்து எப்பொழுதுமே வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. எனவே இங்கே இருக்கக்கூடிய மொழி தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, இனம் தெரியாது, இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்களுடைய பண்பாடுகள் தெரியாது. அனைத்தையும் விட்டுவிட்டு நம்ம மக்களுக்காக வந்தார். ஏறக்குறைய 20 மொழிகள் வந்து கற்றுக்கொண்டு எங்கே அவர் இருக்கிறாரோ அந்த மக்களுடன் மொழியிலே, அவர்கள் பேசுகின்ற மொழியிலே பேசி அங்கே வந்து அவர்களை மனமாற்றி அவர்களுக்கு தேவையான நற்செய்தியை அறிவித்தார். இப்படிதான் சவேரியாரும் பாடுபட்டு உழைத்தார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த மனமாற்றத்தை சவேரியார் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய பாடுபட்டார். யார் யாரெல்லாம் மனமாற்றம் அடைகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக விண்ணக வீட்டிலே ஒரு இடம் உண்டு. உதாரணமாக நம்ம பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவருக்கு வலதுபுறமும் இடதுபுறமுமாக ரெண்டு நபர்களை வந்து சிலுவையிலே ஏற்றுவாங்க. அப்போ வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நபர் வந்து, ஆண்டவரே நான் உன்னை நம்புறேன், நான் மனமாறுறேன், நான் செஞ்ச தப்புக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றப்ப ஆண்டவர் அவருக்கு வாக்குறுதி தருகின்றார், நீ இன்று இரவே என்னோடு விண்ணக வீட்டிலே இருப்பாய் என்று. அப்ப யார் யாரெல்லாம் மனம் திரும்புகின்றார்களோ, மனம் மாறி வருகின்றார்களோ அவர்களுக்கு விண்ணகத்தின் வீட்டினுடைய கதவுகள் திறந்து வைக்கப்படுகின்றது. அவர்களும் கடவுளுடைய மீட்பை பெற்றுக்கொள்கின்றார்கள். அந்த வகையிலே சவேரியாரும் மனம் திரும்புகின்றார். இந்த உலகத்தினுடைய பற்றுதான் தன்னுடைய முதன்மையானது, முக்கியமானது என்றிருந்த சவேரியார் கடவுள் பற்றை தன்னுடைய வாழ்விலே கொண்டு வருகின்றார். இந்த உலக பற்றுகளை எல்லாம் துறந்துவிட்டு கடவுளை சார்ந்து வருகின்றார். அப்படி கடவுளை சார்ந்து வருகின்ற பொழுது அவருடைய மனதிலே மாற்றம் பிறக்கின்றது. அந்த மனமாற்றத்தின் காரணமாக அவருக்கு மீட்பு கிடைக்கின்றது. அடுத்ததாக பார்த்தோம் என்றால் புனித பவுலடியார் ஏறக்குறைய 3 முக்கிய நற்செய்தி பணிகளை செய்திருக்கின்றார். அவர் வழியாகத்தான் ஆசிய நாடுகளிலே திருச்சபை வேறு ஊன்றியது. அவர் பன்மொழி திறமை வாய்ந்தவர். பன்மொழி பேசக்கூடிய அளவிற்கு அவருடைய மொழி திறமை அதிகமாக இருக்கும். அங்கு இருக்கக்கூடிய மக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு மறைபரப்பு பணி செய்தார். அவர்களையும் கிறிஸ்துவுக்கு கொண்டு வந்தார். அதே போலவே நம்முடைய சவேரியாரும் 3 முக்கிய நாடுகளுக்கு பயணம் செய்தார். அவர் இந்திய தேசத்திற்கும் மற்றும் ஜப்பான் நாட்டிற்கும் அவர் மறைபரப்பு பணி செய்தார். அவர் செய்த பணித்தலங்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா மக்களையும் அவர் அன்பு செய்தார்.
குறிப்பாக அவர் அதிகப்படியாக அன்பு செய்தது என்ன, யாரை என்றால் நம்முடைய இந்திய தேசத்தை தான் அவர் அதிகப்படியாக அன்பு செய்தார். குறிப்பாக அவர் தூத்துக்குடி மற்ற இடங்களில் கடலோரத்தில் உள்ள இடங்களுக்கு சென்று கன்னியாகுமரி, நாகர்கோயில், அந்த கோட்டாறு அந்த பகுதிகளுக்கு நடந்து வந்து அவர் பணி செய்தார். அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் போதித்தார். அவர்களையும் கிறிஸ்துவின் பால் ஈர்த்து கொண்டார். எனவே இவர் மக்கள் மீது அதிக அன்பும் ஆர்வமும் அக்கறையும் கொண்டவராக இருக்கின்றார். அப்படி தான் பணி செய்து ஒரு நாள் ஜப்பான் தேசத்திற்கே திரும்பி செல்கின்றார். அங்கே செல்கின்ற பொழுது கடுமையான குளிர், அங்கே காய்ச்சலால் அவதிப்பட்டு அவர் இறக்கின்றார். அவருடைய சடலத்தின் மீது அங்கே இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம் என்பதால் அவருடைய சவப்பெட்டியில கெமிக்கல் போடுறாங்க, சுண்ணாம்பு கலந்த கலவையை போட்டு அவரை அடக்கம் செய்கின்றார்கள். ஏனென்றால் அவருடைய உடல் சீக்கிரமாக அழுகி போக வேண்டும் என்று அதன் மீது சுண்ணாம்பு கல்களை போட்டு அவரை அடக்கம் செய்கின்றார்கள். ஆனால் அவருடைய உயிலின் அடிப்படையில் அவர் எழுதுகின்றார், அவருடைய ஆட்டோபயோகிராஃபி என்று சொல்வார்கள், அதில் எழுதியிருக்கின்றார், நான் பணியாற்றிய இந்திய தேசத்தின் என்னுடைய உடலை அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவருடைய வாழ்க்கை குறிப்பில் அவர் எழுதி வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய அருள் தந்தையர்கள், இயேசு சபை அருள் தந்தையர்கள் அவருடைய கல்லறையை திறந்து பார்க்கின்ற பொழுது அவருடைய உடல் இறைவனுடைய மாட்சிமையால் அழியாமல் இன்றளவும் அது அப்படியே இருப்பது உலகத்தினுடைய அதிசயமாக, இறைவன் செய்த புதுமையாக இருக்கின்றது. இவை அனைத்திற்கும் காரணம் சவேரியாருடைய மனமாற்றம். அப்போ சவேரியார் மனமாறினார். அவர் மனமாற்றத்தின் வழியாக அவருக்கு மீட்பு கிடைத்ததோ இல்லையோ, நமக்கெல்லாம் மீட்பு கிடைத்தது. எனவே அந்த மனமாற்றத்தின் வழியாக அவர் பல்வேறு மக்களை மனமாற்றியிருக்கின்றார். உதாரணமாக சவேரியார் நம்ம இந்திய நாட்டிற்கு வராருன்னா அவருக்கு முன்னோடியாக இருந்தவர் தோமையார். சவேரியார் வந்த பிறகு, அவர் இறந்த பிறகு, அவருடைய உடல் அழியாமல் இருந்ததுக்கு பிறகு நம்முடைய நாட்டிற்கு பலரும் இந்திய நாட்டை தேடி வந்தார்கள். இந்த சவேரியாரினுடைய முன்மாதிரிகளை பின்பற்றி அதிலே ஒருவர் தான் அருளானந்தர். இப்படி தோமையார், அருளானந்தர், சவேரியார் என்று பல்வேறு விதமான மறை போதக பணியாளர், பாதுகாவலர்களை நம்முடைய குல தெய்வங்களாக நாம் வைத்திருக்கின்றோம் நம்முடைய ஆவரம்பட்டி மண்ணிலே, நம்முடைய ஆவரம்பட்டி பங்கிலே. அப்படிப்பட்ட நமக்கு மீட்பு கிடைக்க வேண்டும் என்றால் நாமும் நன்றியுடன் கடவுள் திருமுன் வர வேண்டும். புனித சவேரியார் அதுதான், நான் எங்கேயோ பணியாற்றினேன், என்னுடைய சொந்த நாட்டிலே நான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கலாம் என்றெல்லாம் அவர் உணராமல், நான் பணி செய்த, நான் அதிகமாக நேசித்த என்னுடைய இந்திய நாட்டிலே என்னுடைய உடலை அடக்கம் செய்யுங்கள் என்று அவர் சொன்னது போல நாமும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். நன்றி உணர்வுடன் கடவுளுடைய திருமுன் நாம் வந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கும் மீட்பு கிடைக்கும். ஏனென்றால் அந்த 10 தொழுநோயாளர்கள் உவமையை எடுத்துக்கோங்க. அதில் 10 பேரும் இயேசு கிறிஸ்து வராங்க. இயேசு கிறிஸ்துவிடம் வந்து ஆண்டவரே நாங்கள் குணமாக வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். 10 பேரும் குணமாயிட்டாங்க. குணமாயிட்டு 10 பேரும் போயிடுறாங்க. அந்த 10 பேர்ல ஒரே ஒரு சமாரியன் மட்டும் திரும்பி வரான். திரும்பி வந்து ஆண்டவரிடம், ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, நீர் எனக்கு உடல் உள்ள நலத்தை அளித்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய காலில் விழுந்து அவருக்கு நன்றி செலுத்திட்டு போனார். எனவே அந்த நன்றி செலுத்திய அந்த நபனுக்கு உடல் உள்ள நலம் மட்டும் கிடைக்கவில்லை, ஆண்டவருடைய புதுமையும் அற்புதம் மட்டும் கிடைக்கவில்லை, கடவுளுடைய மீட்பையும் அவர் பெற்றுக்கொண்டார். அதே மாதிரி சவேரியாரும் நம்ம நாட்டிலேயே அவர் வந்து பணி செய்தார். நம்ம நாட்டிலேயே அவர் புதுமைகள் செய்ய நமக்காக வந்திருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட சவேரியார் வழியாக நாம் இன்று மீட்பை பெற்றுக்கொண்டோம். எனவே நம்முடைய ஆவரம்பட்டின் சவேரியார் நமக்கெல்லாம் இறைவனுடைய மீட்பை தினம்தோறும் தந்து கொண்டிருக்கின்றார். யார் யாரெல்லாம் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதர்கள் மேல் நம்பிக்கை வைத்து, அந்த திருமுழுக்கின் மேல் நம்பிக்கை வைத்து நன்றியுடன் கடவுள் திருமுன் மனமாறி செல்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சவேரியார் இறைவனிடம் பேசி அவர்களுக்கு மீட்பை தருகின்றார். அந்த வகையிலே மீட்பானது நம்முடைய ஆவரம்பட்டி இறை சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ந்து அந்த மீட்பிலே நாம் நம்பிக்கையுடன் மனமாறியவர்களாய் பயணிக்க நன்றியுடன் நம் ஆண்டவர் திருமுன் வர தொடர்ந்து ஜெபிப்போம் இந்த திருப்பலியிலே.